நமஸ்காரம். நான் shanthi suresh, ஒரு இசைக்கலைஞர். Namba Aathu Periyava அப்படிங்கிற யூடியூப் சேனலை மிக சிறப்பாக இரண்டு வருடங்களாக திரு ஜெகன் அவர்கள் நடத்தி வருகிறார். இந்த சேனலின் சிறப்பு என்னவென்றால், நம்ம மகா Periyava காட்டிய வழியில் நம் சனாதன தர்மத்தை காப்பாற்ற என்னவெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் இந்த சேனல் வழியாக பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார். இந்த இரண்டு வருடம் பூர்த்தியான நிலையில் அதை கொண்டாடும் விதமாக ஜூலை பதிமூன்று பெரியவாபுரத்தில் நம்ம Periyava கோவில்ல ஒரு பெரிய நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதற்கு பல கலைஞர்கள் பங்கேற்க உள்ளனர், பல சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்க உள்ளனர். நீங்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெரியவாளுடைய அனுகிரகத்தை பெற்று செல்லுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமஸ்காரம். நான் சிவசுப்பிரமணியன், Kabalamal Catering சர்வீசஸ் நிறுவனத்திலிருந்து பேசுறேன். Namba Aathu Periyava யூடியூப் சேனலுடைய இரண்டாம் ஆண்டு நிறைவு விழா அப்படின்னு சொல்லணும். இந்த நிகழ்ச்சி வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை periyavapuram நெல்வாய் பாளையம்ல நடக்க இருக்கு. இது மார்னிங் நடக்கிறது. இந்த சேனல் பத்தி சொல்லணும்னா ஒரு ஆன்மீக கருத்துக்கள், முக்கியமா நம்மளுடைய மகா பெரியவாளுடைய ஒரு சனாதன தர்மத்தை, அவருடைய பலவிதமான அரிய பல கருத்துக்களை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட, ஒரு உயர்ந்த நோக்கத்தோட, இதை கமர்ஷியலா எந்த விதமான ஒரு பலனும் எதிர்பார்க்காம ஒரு அந்த லெவல்ல பண்ணிட்டு இருக்கா இப்போ. இது வந்து நம்ம மகா பெரியவாளுடைய அனுகிரகத்துல, இன்னைக்கு பால Periyava ஆசீர்வாதத்துல இந்த சேனல் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் மகா பெரியவாளை பத்தின பல விஷயங்கள், யாருக்கும் அறியாத, இதுவரை எங்கேயும் நம்ம பார்க்காத பல விஷயங்கள், மடத்தில் நடக்கிற விஷயங்கள், மகா பெரியவாளை பத்தின பல விதமான எல்லா விதமான விஷயங்களையும் இந்த சேனல்ல பகிர்ந்துட்டு வரா. ரொம்ப அவசியமா எல்லாரும் பார்த்து ரசித்து நம்ம பல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்றத்திற்கும், நம்ம இந்த ஆச்சார அனுஷ்டானத்தை எப்படி ஃபாலோ பண்றது அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப உபயோகமா விஷயங்கள் இந்த சேனல்ல வந்துட்டு இருக்கு. இதை ரொம்ப திறமையா எனக்கு ஸ்ரீ ஜெகன் அவர்களும் ஸ்ரீமதி லக்ஷ்மி அவர்களும் ரொம்ப நல்லா இதை பார்த்துட்டு இருக்கா. அவங்க வாய்ஸ் நிறைய கேட்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு குரலோட ஒரு காண்போர் அதை கே கேட்கிறவாளுக்கு வந்து ஒரு இதை இன்னும் கொஞ்சம் நேரம் கேட்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வாய்ஸ் இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா நடத்திட்டு இருக்கா. போன வருடம் ஆண்டு விழா நடந்தது, அதே மாதிரி இந்த வருடம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ரொம்ப பெரிய ஆசீர்வாதத்துல பகவான் கிருபையில இது நடக்க இருக்கு. அனைவரும் அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், எல்லாருக்கும் லட்சலியா இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்துக்காக veenai கச்சேரி, பாட்டு கச்சேரி, இது எல்லாத்தோடையும் ஒரு தெய்வீகமான ஒரு விஷயத்த கண்டு கழித்து காதுக்கும் செவிக்கும் இறுதியில் வயிற்றுக்கும் நல்ல சுவையோடு எல்லா வித மகிழ்ச்சியை அங்கேருந்து எடுத்துட்டு போகலாம், சந்தோஷத்தையும் மனநிறைவும் எடுத்துட்டு போகலான்னு நான் பிரியப்படுறேன். அதனால அவசியம் வாங்கோ, எல்லாரும் கலந்துக்கோங்கோ. Periyava அனுகிரகத்துல எல்லாரும் நல்லபடியா இருங்கோ. நமஸ்காரம்.
நமஸ்காரம். Periyava சரணம். Namba Aathu Periyava அப்படின்ற சேனல் வந்து இரண்டு வருஷமாக ரொம்ப நல்லா ஜெகன் ஜெகன் அவர்களோட டீம் எல்லாருமே ரொம்ப மனமார்ந்த நிகழ்ச்சிகளை வந்து நம்ம எல்லோருக்கும் அவ ஷேர் பண்ணுறா. ஸோ Periyava வந்து என்றைக்குமே நம்ம எல்லாருக்கும் ஒரு நடமாடும் தெய்வம். உமாச்சி தாத்தா அப்புறம் எல்லாமே நமக்கு Periyava தான். ஸோ Periyava காமிச்ச அந்த சனாதன தர்மத்தை நம்மளும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு குறிக்கோளோட இந்த சேனலை ரொம்ப நல்லா நடத்தின்னு வரார். ஸோ நாம் எல்லாருமே வந்து இந்த வருஷம் அவளோட சேனலுக்கு நம்ம எல்லாரும் அந்த ப்ரோக்ராம்க்கு சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய சனாதன தர்மத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வழி நடத்தணும் அப்படின்றத நான் எங்கள் எல்லார்கிட்டேயும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். ஸோ என்னோட பேர் நிஷ்கலா. ஜெகன் வந்து எங்களுக்கு ரொம்ப வருஷமாக ஒரு நன்றாக பழகக்கூடிய ஒரு நபர். ஸோ இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்கு தான். ஜெய் ஜெய்சங்கர, ஹர ஹர.
ராம் ராம், நமஸ்காரம். என் பேர் பானுமதி கிருஷ்ணன். நான் அம்பத்தூரில் இருக்கேன். நான் ஒரு இசைக்கலைஞர். radha krishna bajan mandali ன்னு வச்சு நடத்திட்டு இருக்கோம். திரு ஜெகன் அவர்கள் Namba Aathu Periyava channel YouTube channel மூலம் எனக்கு தெரியும். அவர் வந்து மகா பெரிவாளோட அவர் செய்த அற்புதங்கள், அவரோட பாடல்கள், அவர் அவர் எப்பப்படி மனுஷால்கிட்ட பழகினார் எல்லாத்தையும் மக்களுக்கு ஜனங்களுக்கு எடுத்துன்னு செய்ய எடுத்து போய் கொண்டு கொடுக்கணும், கொண்டு சேர்க்கணும்னு சொல்கிறது இந்த யூடியூப் மூலம் ரொம்ப விமர்சையாக பண்ணின்னு இருக்கார். அவர் அவளோட யூடியூப்போட ரெண்டாவது ஆண்டு வருகிற ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விமர்சையாக நடக்க இருக்கு. அதுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துண்டு பெரியவாளோட அனுகிரகத்தையும் அருளையும் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ராம் ராம், நமஸ்காரம்.